ஓசியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 4-5 வசனம் சொல்லுகிறது. குறிப்பாக 5வது வசனம் சொல்லுகிறது, கடைசி நாட்களில் கர்த்தரையும் அவருடைய தயவையும் நாடி அஞ்சிக்கையாய் வருவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கடைசி நாட்கள் என்று சொல்லும் பொழுது இந்த நாட்களிலே அநேகர் அதை ஒரு பயப்படுத்துகிற விஷயமாய் பார்க்கிறார்கள். ஒரு சிலரெல்லாம் நேரடியாகவே கேட்டிருக்கிறார்கள், ஏன் கடைசி காலம் கடைசி காலம்னு சொல்லணும், அது வந்தால் வரட்டும், ஏன் கடைசி காலத்தை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாம தான் கடைசி காலத்தை பற்றி மட்டும் பேசுகிறோம் அப்படின்னு அவங்க நினச்சிக்கிறாங்க. உண்மையிலேயே இந்த கடைசி காலத்தை குறித்து கடைசி காலத்தில் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்போ இல்லை, 2000 வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்து பைபிள் கடைசி காலத்தை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்குது. அதுவும் ஏதோ தீர்க்கதரிசிகள் புஸ்தகத்தில் மாத்திரம் இல்லை. நீங்கள் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை வாசித்து பாருங்கள். யாக்கோபு தன்னுடைய பிள்ளைகளை அழைத்து ஆசீர்வதிக்கும் போது எந்த காலகட்டத்துக்குரிய ஆசீர்வாதத்தை குறித்து சொல்லுகிறார் என்று நீங்கள் வாசிக்கும் போது, பிள்ளைகளே கடைசி காலத்தில் நடப்பவை நான் உங்களுக்கு சொல்லுவேன் என்று தான் சொல்லுகிறார். அப்போ கடைசி காலத்தை பற்றினதான தீர்க்க தரிசனம் ஆதியாகமத்திலேயே ஆரம்பிச்சிருச்சு. அங்கே ஆரம்பித்து ஓசியா புஸ்தகத்தில் இப்போ நம்ம வாசிக்கிறோம். தானியேல் புஸ்தகம் 12ஆம் அதிகாரத்தில் முடிவு காலத்தை குறித்து வாசிக்கிறோம். அதையும் தாண்டி 1 யோவான் 2:18 பிள்ளைகளை இது கடைசி காலமாக இருக்கிறது என்று சொல்லி வாசிக்கிறோம். தீமோத்தேயுவின் புஸ்தகத்துக்கு எழுதும்போது பவுல் எழுதுகிறார், கடைசி காலத்தில் பரியாசக்காரர் வருவார்கள் என்று எழுதுகிறார். இப்படி பேதுருவின் புஸ்தகம் சொல்லுகிறது 2 பேதுரு 3:3 கடைசி காலத்தை குறித்து. கடைசி காலத்தை குறித்து எல்லா வேத புத்தகத்திலும் இருக்கு, வேத புத்தகத்தில் இருக்கிற எல்லா புத்தகத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்னைக்கு கடைசி காலத்தை பற்றி நாம பேசினாவோ அல்லது சொன்னாவோ இதை நம்ம தான் ஏதோ கடைசி காலத்தை பற்றி பேசுகிற மாதிரி நினச்சிக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் கடைசி காலத்தை அவர்கள் எதிர்பார்த்து 2000 வருஷமாய் காத்திருக்கிறார்கள். 2000 வருஷத்தினுடைய முடிவுக்குள்ளே நாம் இப்பொழுது வந்திருக்கிறோம். எப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டாரோ அப்பயே கடைசி நாள் ஆரம்பித்து விட்டது. கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரத்தில் அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறினதாக பேதுரு சொல்லுகிறார். அப்ப கடைசி நாட்கள் என்பது அப்பவே ஆரம்பிச்சிருச்சு. தேவனை பொறுத்த வரைக்கும் 1000 வருஷம் ஒரு நாளை போல அவருக்கு இருக்கிறது. இது 2வது நாள் அவர் கணக்கும்படி. நாம் ஆயத்தப்பட வேண்டியதான இன்னும் 2000 வருஷம் ஆயிடுச்சுன்னா நம்ம இன்னும் சீக்கிரம் ஆயத்தப்படணும்னு அர்த்தம். அவர் வச்ச நாட்களில் 2000 வருஷம் முடிஞ்சிருச்சு. இன்னும் நாம் சீக்கிரம், இன்னும் அதிகமாக, இன்னும் வாஞ்சையாக, இன்னும் எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறோம்னு அர்த்தம்.
ஆனால் இப்போதான் கடைசி காலத்தில் தான் சபை நிர்விசானமாக இருக்கிறது. குறிப்பாக கிறிஸ்தவர்கள். இந்த கிறிஸ்தவர்களுக்கு இருக்க வேண்டிய மிக முக்கியமான குணாதிசயத்தில் ஒன்று என்னவென்று சொன்னால், அவர்கள் கற்று அதை உலகத்துக்கு சொல்ல வேண்டும். அப்படிதான் பைபிள் சொல்லுது. ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுவார், சபைதான் போய் உலகத்துக்கு சொல்லணும். ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமைன்னா, சபைக்கே தெரியாது, சபைக்கே பாதி விஷயம் தெரியாது. உலகத்தை பார்த்து தான் சபை கற்றுக்குது. மீடியாவில் வரதை பார்த்து தான் நாம தெரிஞ்சுக்கிறோம் தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நிறைவேறது. ஆனால் வேதத்தில் 2500 வருஷத்துக்கு முன்பதாக, 2000 வருஷத்துக்கு முன்பதாகவே தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் துல்லியமாய் உரைக்கப்பட்டாகிவிட்டது. அதனால தான் ஆண்டவர் திருப்பி திருப்பி சொல்றார். 4ஆம் அதிகாரம் ஓசியா புஸ்தகத்தில் சொல்லும்போது, என் ஜனங்கள் அறிவின்மையால் சங்காரமாகிறார்கள், நான் என்னுடைய மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன் என்று சொல்லுகிறார். எத்தனையோ காரியங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். 4ஆம் அதிகாரத்தில் அவர் சொல்லும்பொழுது 4:6 சொல்லுகிறது, என் ஜனங்கள் அறிவின்மையால் சங்காரமாகிறார்கள் என்று சொல்லி. இன்னைக்கு அதே நிலைமை தான். இன்னைக்கு வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் ஏதாவது இன்ஃபர்மேஷன்ஸ் வந்துட்டா உடனே அதை எடுத்துகிட்டு பெருசாக வைரலாக அதை நம்ம உடனடியாக ஃபார்வேர்ட் பண்ணுறதுங்கிறது இன்றைக்கி நமக்கு இருக்கக்கூடிய ட்ரெண்டிங்கில் ஒன்று. அது ஒரு பழக்கம். வாட்ஸ்அப்பில் வந்திருக்கு, ஃபேஸ்புக்கில் வந்திருக்கு, இன்ஸ்டாகிராமில் வந்திருக்கு, ட்விட்டரில் வந்திருக்குன்னு சொல்லி அதை உடனடியாக ஃபார்வேர்ட் பண்ணுறோம். இது எல்லாம் 2500 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதினுடைய நிறைவேறுதல் என்பது மட்டும் சபைக்கு தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு சபை கடைசி காலத்தில் ரிலீஜியஸாக இருக்கிறது, ஸ்பிரிச்சுவலாக இல்லை. அதுதான் இப்போ பிரச்சனையே. ரிலீஜியஸுக்கும் ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கும் டிஃபரன்ஸ் இருக்கிறது. நாம் இன்னைக்கு மத ரீதியாக இருக்கிறோமே ஒழிய ஆன்மீக ரீதியாக இல்லை. தேவனை பற்றினதான அறிவு இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அறிவின்மையால் சங்காரமாகிறார்கள். எவ்வளோ விஷயங்கள் இந்த குறிப்பிட்ட 30 வருஷத்துக்குள்ளே நடந்திருக்குது. குறிப்பிட்ட 70 வருஷத்துக்குள்ளே எவ்வளோ தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறி இருக்கிறது. 2000 வருஷத்துக்கு முன்னாடி இயேசு முதலாவது வரும்போது அவர் பிறந்த பிறகு கூட எருசலேமில் இருக்கிற ராஜாவுக்கும் அங்கே இருக்கிற ஜனங்களுக்கும் அவர் பிறந்து விட்டார் என்பது தெரியாமல் இருந்தார்கள். இன்னும் சொல்ல போனால் அவர் தெரிந்து 30 வருஷம் கழிச்சியும் ஒரு கூட்டம் வந்து இயேசுகிட்ட கேட்டுச்சு, நீர்தான் மேசியாவா என்று சொல்லி. அதே போலத்தான் இப்பொழுதும் இருக்கிறது. தீர்க்க தரிசனங்கள்லாம் நிறைவேறியும் அது நிறைவேறி விட்டது என்பது உலகத்துக்கு தெரியாமல் இருக்கலாம். ஏன்னா அவங்க கையில் வேதம் இல்லை. ஆனால் வேதத்தை கையில் வைத்திருக்கிற சபைக்கு நமக்கு ஏன் தெரியவில்லை? நாம் அல்லவா அதை கொண்டு போய் மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். இன்னைக்கு ஒரு கூட்டத்தை எடுத்துக்கொண்டால் பரிசுத்த ஆவியானவர் பேசுகிறார் என்றால் அதில் 3 முக்கியமான காரியங்கள் தான் இருக்க வேண்டும். அது 3 தான் இருக்கணும். ஏன்னா அதுதான் பரிசுத்த ஆவியானவருடைய மெசேஜ்னு இயேசுவே சொல்லிட்டார். 16ஆம் அதிகாரம் யோவான் எழுதின சுவிசேஷத்தில் சொல்லும் போது இயேசு தெளிவாய் சொல்லுகிறார், அவர் வரும்போது பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். பரிசுத்த ஆவியானவருடைய மெசேஜ் இந்த 3 பகுதியாக தான் இருக்கும். ஒன்று பாவத்தை குறித்து இருக்கும், இல்லை என்றால் நீதியை குறித்து இருக்கும், இல்லை என்றால் நியாய தீர்ப்பு குறித்து இருக்கும்.
பழைய ஏற்பாடாக இருக்கட்டும், புதிய ஏற்பாடாக இருக்கட்டும், வசனம் தெளிவாய் சொல்லுகிற தீமோத்தேயுவிலே, வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியானவராலே அருளப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டை குறித்து தான் அப்பொழுது பவுல் எழுதுகிறார். வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியானவராலே அருளப்பட்டிருக்கிறது. ஆவியானவர் பேசினால் இந்த மூன்று பகுதியில் தான் பேசுவார். வேதாகமத்தினுடைய முதல் பிரசங்கியார் அல்லது முதல் அறிவிக்கிறவர் ஏனோக்கு. யூதாவின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம், யூதாவின் புஸ்தகம் 14:15 வசனம் சொல்லுகிறது, ஏனோக்கு முன்னறிவித்தான் என்று சொல்லி நியாய தீர்ப்பை குறித்து ஆயிரம் ஆயிரம் பரிசுத்தவான்களோடு தேவன் பூமியை நியாயந்தீர்க்க வருகிறார் என்று முன்னறிவித்தான். முதல் பிரசங்கியாருடைய பிரசங்கமே நியாய தீர்ப்பு தான். அடுத்த பிரசங்கியார் ஏறக்குறைய ஒரு 600 வருஷம் கழிச்சு வருகிறார், நோவா. அவர் பிரசங்கத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது, பேதுருவின் புஸ்தகம், நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா. அவருடைய பிரசங்கம் நீதியை குறித்து இருந்தது. அதற்கு பிறகு வந்த அத்தனை பேருடைய பிரசங்கமும் ஒன்று நீதி, இல்லை என்றால் நியாய தீர்ப்பு. அதற்கு பிறகு வந்த புதிய ஏற்பாட்டினுடைய முதல் பிரசங்கியார் யோவான் ஸ்நானகன், மனம் திரும்புங்கள் பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது. அதற்கு பிறகு வந்த இயேசு, மனம் திரும்புங்கள் பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. இவர்களுடைய பிரசங்கம் எல்லாம் பாவத்தை குறித்தும் மனம் திரும்புதலை குறித்தும் இருந்தது. வேதத்தில் இருக்கக்கூடிய அத்தனை புத்தகத்தையும் எடுத்து பாருங்கள், முழுக்க முழுக்க அவைகள் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவதற்காக தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த கடைசி காலத்தில் தான் நாலாவது பிரசங்கம் ஒன்று வந்திருக்கிறது, உலக ஆசீர்வாதம் என்று சொல்லி. உலக ஆசீர்வாதத்தை குறித்தான பிரசங்கம், உலக ஆசீர்வாதத்தை குறித்தான அழைப்பு, அதைத்தான் நீங்களும் அதிகமாய் விரும்புகிறீர்கள். நீங்கள் எவ்வளவு உலக ஆசீர்வாதத்தை வேணால் வைத்துக் கொள்ளுங்கள், ஆனால் ஒரு நாள் இது எதுவுமே உங்களோடு கூட வராது. அது உங்களுக்கும் நன்றாய் தெரியும். ஆனாலும் கூட அந்த மாயை, இந்த வரப்போகிற பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாய தீர்ப்பை குறித்த பிரசங்கத்திற்கு செவி சாய்க்கிறதுக்கு மனம் இல்லை, கேட்பதற்கு மனம் இல்லை. ஏனென்று சொன்னால் அது கேட்க நல்லா இல்லை. அதான் வசனம் சொல்லுது, ஆண்டவர் ஒரு புத்தகச் சுருளை கொடுத்தார், அது என் வாய்க்கு தேனை போல இருந்தது, வயிற்றுக்கு கசப்பாய் இருந்தது என்று சொல்லி. இன்னைக்கு அதே மாதிரி தான் கேட்கறதுக்கு இனிய பிரசங்கத்தை விரும்புகிறீர்கள், ஆனால் அது ஒரு நாள் உங்களுக்கு கசப்பாய் இருக்கும். கேட்கும் போது இருதயத்தை குத்துகிற பிரசங்கத்தை நீங்கள் கேட்டுவிட்டால் அதனுடைய முடிவு நலமாய் இருக்கும். அதுதான் சபைக்கு தேவை.